அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ரைட், நம்ம இன்றைக்கு ஒரு ESSAY கேள்வி பார்க்க போறோம். தம்பி, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒன்பதாவது ESSAY கேள்வி. இந்த ESSAY கேள்வியை பொறுத்தளவுல நினைக்கிறேன் தொடர்ச்சியாக ஒரு மூன்று நாளைக்கு இந்த ESSAY கேள்வியை ஒவ்வொரு ஒரு பார்ட் பார்ட்டாக நான் செய்து போட்டேன். சரிதானே? மூன்று நாளோ நான்கு நாளோ அந்த வீடியோட லென்த்தை பொறுத்து நான் செய்து போடுறேன். ஓகே, அடுத்த விஷயம் தம்பி, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கிற ஒரு பாயிண்ட் தான், சார் இந்த கிளாஸை நான் எந்த டைம்ல பார்க்கிறது? நான் இரண்டு நேரங்கள் உங்களை சஜஸ்ட் பண்றேன். ஒன்று, ஏர்லி மார்னிங் பாருங்க, ஓ குறைஞ்சது ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னர் சரி பார்த்துட்டு போங்க. அப்படி இல்லை என்றால், அவ்வாறு இல்லை என்றால் நைட்டுக்கு தூங்குறதுக்கு முதல்ல, நைட் தூங்க போறதுக்கு முதல்ல இந்த கேள்வியை நீங்க பாருங்க. சரியா? இந்த ரெண்டு நேரங்கள் மிகவும் பொருத்தம் கேள்வியை பார்க்கிறது. சரி தம்பி, முதலாவது கேள்வி ஒன்பதுல ஏ பார்ட். என்ன ஏ பார்ட் வந்து கேட்கிற ஒரே விரைத்த பொருள் ஒன்று, that mean மேல்தன்மை இல்லாத ஒரு பொருள் ஒன்று, ஒரு தளத்துல இருக்கிற மூன்று விசைகள்ல சமநிலையா இருக்கிறதுக்கான என்ன கேட்டீர, தேவைப்பாடுகள் என்னன்றது கேட்டீர். ஸோ சிம்பிளா சொல்றீங்க, மார்க் பண்ணிக்கொள்ளுங்க, மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. ஏதேனும் இரண்டு விசைகளின் விளையுள், ஏதேனும் இரண்டு விசைகளின் விளையுள் மூன்றாவது விசைக்கு, மூன்றாவது விசைக்கு பிறகு இந்த மூன்று பாயிண்ட்டும் வரணும். மூன்றாவது விசைக்கு நீங்க பார்ட் பை, அதாவது ஒவ்வொரு லைன் லைனா எழுதினாலும் சரி, இல்ல ஒரே லைன்ல கமா போட்டு போட்டு எழுதினாலும் சரி, மூன்றாவது விசைக்கு பருமனில் சமனாகவும், யாரு விளையுள்ள விளையுள் மூன்றாவது விசைக்கு பருமனில் சமனாகவும், கமா திசையில் எதிரானதாகவும், திசையில் எதிராகவும், கமா ஒரே தாக்க கோட்டிலும் காணப்படல் வேண்டும். சரி, ஓகே. இப்ப நம்ம மூவ் பண்றோம் தம்பி பி பார்ட். இந்த பி பார்ட் எடுத்தா இதெல்லாம் சொல்லப்படுறது ஒரு பீப்பாய் ஒண்டிக்குதாம், இதுக்கு ஒரு மூடி ஒண்டிக்குதாம், ஒரு ரிங் ஒன்றுக்கால இரண்டு இலைகளை போட்டு கட்டிக்கிறதாம்.
நான் இதை கேள்வியை ரீட் பண்ணல, நீங்களே ரீட் பண்ணுங்க. நான் டேட்டா கலெக்ஷனை செஞ்சு ஆன்சருக்கு போறேன். நான் ரீட் பண்ண போனா அதுக்கே பெரிய டைம் ஒன்று எடுக்கும் எனக்கு. ரைட்? அதனால இந்த இடத்துல நான் டேட்டா கலெக்ஷனை செஞ்சு நான் என்ன செய்யறேன்டா ஆன்சருக்கு போறேன். இந்த இடத்துல நீங்க அவதானிக்க வேண்டிய கன்செப்ட் என்னன்னா தம்பி பாருங்க, இது இரண்டு இலைகளா ஒரு இலையா? தனி ஒரு இலை. இந்த ஒரு இலையில தான் என்ன செஞ்சீரன்னு சொல்லி சொன்னா மூடிய கட்டி தொங்க விட்டீர, மூடிய கட்டி தொங்க விட்டீர. இந்த மூடி சொல்றாரு எம்ஜின்னு சொல்லி சொல்றது எத்தனை? ஃபைவ் ஹண்ட்ரட் நியூட்டன். எம்ஜின்னு சொல்லி சொல்றது எத்தனை நியூட்டன் தம்பி? Five hundred newton. அதே நேரம் எங்க சொல்லப்படுது இவருட இழுவை என்ன? டி. ஒரே இலைனால இவருட இழுவையும் சேம் டி தான். அடுத்த விஷயம் தம்பி, இந்த மூடி எப்படி அசையும்? இந்த லைன்ல அப்படியே நேரா நிலை குத்தாக இந்த மூடிக்கு என்ன செய்யலும்? அசையும். இப்ப நம்ம எடுத்தா எங்க இருந்து இங்க அறுபது பாகை, இங்க இருந்து இங்க அறுபது பாகை. ஏன்? இது டோட்டலா நூற்றி இருபது பாகை. ஐடியா விளங்குறா? சிம்பிளா விளங்கி கொள்ளுமா தம்பி? சிம்பிளா விளங்குது ஐடியா. இந்த படத்தை மார்க் பண்ணுவோம் தம்பி. அந்த படத்துள்ளுக்கு நாங்க போய்த்து கஷ்டப்படுறதை விட அந்த படத்தை எங்களுக்கு தேவையான மாதிரி கொண்டு வந்தா கேள்வி செய்ய லேசு. மார்க் பண்ணுங்க படத்தை. சரி, ஓகே, நோட் பண்ணி முடிச்சிட்டீங்க. இப்ப தம்பி இப்ப கேட்கிற கன்செப்ட் என்னன்னு சொல்லி சொன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மூடில மீது தாக்கக்கூடிய விசைகளை கேட்கிறேன். இந்த மூடில தாக்கக்கூடிய விசைகள் என்னென்ன? இந்த மூடில தாக்குற ஒரு விசை தம்பி, புவி இந்த மூடியை பிடிச்சி வாக்கிலன்னு சொல்லி இருக்கும். எனவே மூடியின் நிறை தொழிற்படும் இந்த மூடியில. அதே நேரம் ஒன்றை மூடியின் நிறை தொழிற்படுற, அடுத்தது இந்த இலைகளோட இழுவை தொழிற்படும் மூடியில. சோ இலையின் இழுவை கமா இலையின் இழுவை கமா இது யாரு? மூடியின் நிறை. மார்க் பண்ணிட்டீங்க. இப்ப கேட்கிற இந்த டீட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்கிற, டி என்னன்னு சொல்லி கேட்கிற. இத இரண்டு மாதிரி செய்யும். சரியா? ரைட். இரண்டெல்லாம் மூன்று மாதிரி செய்யும். ஒன்று விசை இணைகரத்தை பயன்படுத்தி செய்யும். விசை இணைகரம் பயன்படுத்தி செய்யலும் தானே எல்லாருக்கும். அடுத்து வந்து செய்யலும் தம்பி, இந்த கொசை யூஸ் பண்ணி செய்யுது, அடுத்த சைனை யூஸ் பண்ணி செய்யுது. நான் செய்து காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நான் செய்து காட்டுறேன் தம்பி, கொசை யூஸ் பண்ணி செஞ்சு காட்டுறேன். பாருங்களேன், நான் ஒரு வேலை செய்யறேன். இந்த இலையிட இந்த இந்த பக்கத்தை கருதினா இப்படி என்ன செய்து விசை டி வந்து தொழிற்படு, அது இழுவை இழுவை டி வந்து இப்படி தொழிற்படு. அதே நேரம் பிளஸ் நாங்க எடுத்தோம்னு சொல்ல சொன்னா எங்களை இவ்வாறு தொழிற்படு. இது ரெண்டு பேரும் சேர்ந்துதான் யார தம்பி பிடிச்சிட்டு கீழே போகாம. இந்த டீயும் இந்த டீயும் சேர்ந்துதான் எம்ஜி நீ கீழே போகாதுன்னு சொல்லி பிடிச்சு கொண்டு. அப்ப எம்ஜிக்கு ஈக்குவலா இருக்கும். ஐடியா விளங்குறா? இப்ப நான் எடுத்தால் தம்பி எம்ஜின்னு சொல்லி சொல்றது கீழ் நோக்கி, இந்த இரண்டு விசைகளும் மேல் நோக்கி. எனவே மேல் நோக்கிய மொத்த விசை சமன் கீழ் நோக்கிய மொத்த விசை. இதான் கன்செப்ட். இதான் நான் ஒரு கோணத்துல தானே தம்பி போறேன். இப்ப அந்த கோணத்துக்கு நாங்க முடிவு கட்டுவோம். போர்டை பாருங்களேன், நான் இவருடைய நிலை குத்து எடுக்கிறேன். இங்க என்ன கோணம்? அறுபது பாகை. தம்பி டீய கோணத்தின் பக்கம் பிரிச்சால் cos theta T cos அறுபது பாகை. எங்க என்ன நிலைக்கு, எங்க என்ன கோணம்? அறுபது பாகை. இத நான் என்ன செய்றேன்? கோணத்தின் பக்கம் பிரிச்சால், கோணத்தின் பக்கம் பிரிச்சால் இவரும் டி cos theta. Idea விளங்குறா? நீங்க கோணத்துக்கு எதிர்த்து சில பிரிச்சா இது டி சைன் தீட்டா. இதை நாங்க அலட்டிக்கொள்ள தேவையில்லை, டி சைன் தீட்டா எங்களுக்கு தேவையில்லை. இது டி சைன் தீட்டா, ரைட்? நான் கோணத்துக்கு எதிராக பிரிக்கிறோம், அப்ப டி சைன் தீட்டா. எங்களுக்கு யாரு தேவை? டி cos theta மட்டும்தான் தேவை. நான் எழுதி காட்டிட்டு அழிச்சிடுவேன். எனவே எங்க ஒரு டி cos அறுபது பிளஸ் எங்க ஒரு டி cos அறுபது சமன் எங்க ஒரு எம்ஜி. எனவே டி cos அறுபது டி cos அறுபதுண்டா தம்பி, டி cos அறுபதும் டி cos அறுபதும் இரண்டு டி cos அறுபது, இரண்டு டி cos அறுபது சமன் எம்ஜிட வேல்யூ என்ன? ஐநூறு நியூட்டன், ஐநூறு நியூட்டன். இப்ப நான் செய்யறேன் வேலை பாருங்க தம்பி, இது இரண்டு டீன்னு சொல்லி சொல்ற நேரம் அது எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். டி இப்பதான் கண்டுபிடிச்சோம். கொஸ் அறுபதுக்கு வேல்யூ என்ன தம்பி? இரண்டு தர டி தரன்னு போடுறேன். கொஸ் அறுபதுக்கு என்ன வேல்யூ? ஹாஃப். இது சமன் எத்தனை நியூட்டன்? ஐநூறு நியூட்டன்.
எனவே இப்ப யார் யாரை வெட்டிலும் இந்த இரண்டையும் இந்த இரண்டையும் வெட்டினால் டி சமன் ஃபைனலி ஃபைனலி டி சமன் ஐநூறு நியூட்டன். ஐடியா கிளியரா இல்லையா? Full clear? Mark பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோவை அப்படியே நிப்பாட்டிட்டு மார்க் பண்ணிக்கொள்ளுங்க தம்பி. நான் இத சைன் யூஸ் பண்ணியும் செஞ்சு காட்டுறேன். சோ இங்க டி காஸ் அறுபது, டி காஸ் அறுபது. நான் சைனை யூஸ் பண்ணியும் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. ரைட், வீடியோ நிறுத்திட்டு எழுதுங்க. நான் சைன் ரூலை யூஸ் பண்ணியும் செஞ்சு காட்டுறேன். தம்பி, நான் லாமியின் தேற்றத்துல நான் சொல்லி தந்தேன், எக்ஸ்ட்ராவா சொல்லி தந்தேன். இப்படி மூன்று விசைகள், இந்த விசைய எஃப் ஒன் என்றும், இந்த விசைய எஃப் டூன்னு சொல்லி சொல்றோம், இந்த விசைய எஃப் த்ரீன்னு சொல்லி சொல்றோம். எஃப் ஒன்னுக்கு எதிரே உள்ள இந்த கோணத்தை எஃப் ஒன்னுக்கு எதிரே உள்ள இந்த கோணத்தை நம்ம அல்பா கோணம்னு சொல்லி சொல்றோம். எஃப் டூவுக்கு எதிரே உள்ள இந்த கோணத்தை பீட்டா கோணம்னு சொல்லி சொல்றோம். எஃப் த்ரீக்கு எதிரே உள்ள இந்த கோணத்தை கேமா கோணம்னு சொல்லி சொல்றோம். எனவே இந்த இடத்துல எனக்கு சொல்லிலும் தம்பி, எஃப் ஒன் இது கீழ எஃப் ஒன்னுக்கு இங்க யார் இருக்குது? சைன் அல்பா சமன் எஃப் டூ. எஃப் டூவுக்கு யாரு தம்பி இருக்குது? பீட்டா கோணம். சோ சைன் பீட்டா சமன் எஃப் த்ரீக்கு யாரு? Sine gamma. இப்படி என்ன செய்யலும்? சமன்பாட்டை போடு. இப்ப பிரதி இட்டம் சொல்லி சொன்னா எஃப் ஒன் இந்த அணிக்குது. சோ எஃப் ஒன்னுக்கு பதிலா எனக்கு யார் எழுது? எம்ஜி. ஏன்னா எஃப் ஒன்ன்றது இவர் போலதானே எம்ஜி. அப்ப எம்ஜியின் கீழே சைன் நூத்தி இருபது பாகை. ஐடியா கிளியர்? சமன். அது போல தம்பி இந்த எஃப் டூ மாதிரி யார் இருக்குது? அந்த டி. டியின் கீழே இங்க யாரு? சைன் பீட்டாட பெருமானம் என்ன? தம்பி நான் இந்த இடத்துக்கு ஒரு லைன் ஒன்று அடிச்சிருக்கேன் பாருங்க. இந்த இடத்துக்கு எப்படி ஒரு லைன் ஒன்று அடிச்சிருக்கேன். இங்கே நூத்தி இருபதுண்டா, இது அறுபதுண்டா, இது முப்பது, இது தொண்ணூறு. அப்ப என்ன டோட்டலா எத்தனை பாகை? தொண்ணூறு முப்பது நூற்றி இருபது பாகை. ஐடியா விளங்குது? சோ நூற்றி இருபது பாகை. அடுத்தது அதே போல நீங்க எங்க எடுத்தா இது முப்பது, இது தொண்ணூறு.
ஏன்னா இது அறுபது. ஐடியா கிளியர் தானே? எனவே த்ரீ இவர் தான் டி, இன்னொரு டி, இந்த இந்த டி அதுக்கு அந்த டி என்ன? ஸோ டி கீழே சைன் கேமாக்கு பதில் நூத்தி இருபது பாகை. இப்ப தம்பி இது சரி, ஒரு டீயை கண்டுபிடிச்சாலும் சரிதானே அண்ணா? எனவே நான் இப்ப செய்யறேன் தம்பி, எம்ஜின்றது ஐநூறு நியூட்டன், கீழே சைன் நூத்தி இருபது பாகை. தேவைன்னா சைன் நூத்தி இருபது பெருமானமும் போடுங்க, அது பிரச்சனையே இல்லை. டீன்னு சொல்லி சொல்றது இன்னும் எங்களுக்கு தெரியும். இங்கேயும் யாரு? சைன் நூத்தி இருபது பாகை. எனவே யார் யாரை தம்பி வெட்டேலும் இந்த சைன் நூத்தி இருபதையும் இந்த சைன் நூத்தி இருபதையும் வெட்டி விட்டால் டீன்றது யாருக்கு சமன்? டி சமன் யாரு? டி சமன் யாரு? பேசுங்க இப்ப. டி சமன் ஐநூறு நியூட்டன். இந்த டி ஐநூறுனா இந்த டீம் ஐநூறு தானே தம்பி, ரெண்டும் ஒன்று தானே, ரெண்டும் டி தானே. ஸோ மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. டி ஒன் டி டூன்னு வந்தா திரும்ப தனித்தனியே காணணும். ஐடியா விளங்குறா? ஸோ இப்படி செய்வோம். விசை நேகரம் யூஸ் பண்ணி செய்யலு தானே எல்லாருக்கும். ஸோ மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, சரி தம்பி, நான் இதுல சி பார்ட் கேள்வியை நாளைய கிளாஸ்ல போட்டுறேன். ஓகே, ரைட். ஸோ சந்திப்போம் அடுத்த கிளாஸ். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜிசாக்முல்லாஹ். Thank you students. So நாளைய கொஸ்டினாக நான் இந்த சி பார்ட் அண்ட் டி பார்ட்டையும் போட்டுறேன்.